தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம், அதுவும் வெயிலோட வெயிலா வரக்கூடிய முதல் பண்டிகை சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு.
சூரியனோட பயணம் தான் ஒவ்வொரு மாசத்தோட தொடக்கம். சூரியன் வந்து சித்திரைக்குள்ள அடியெடுத்து வைக்கக்கூடிய நாள் தான் சித்திரை மாதம். அண்டம் வந்து பாத்தீங்கன்னா முழு வட்டம் கிடையாது, நீள் பாதையில இருக்கும். அது வந்து சூரியனோட பயணம் தொடங்குறது அப்படிங்கிறது சித்திரை மாசம் 1ஆம் தேதி. அதனாலதான் வந்து சித்திரை 1 வந்து மிக விசேஷமாக தமிழர்களோட புத்தாண்டா கொண்டாடுறாங்க.
சரி, இந்த சித்திரை வருட பிறப்புக்கு ஏதாவது புராண கதை இருக்கா?
தாராளமா இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா
இந்த தமிழ் புத்தாண்டை தமிழர்கள் எப்படி கொண்டாடணும், என்ன மாதிரியான வழிபாடு முறைகள்லாம் பண்ணி கொண்டாடலாம்?
ரொம்ப சிம்பிளா இந்த வருஷம் ஃபுல்லா செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சியா இருக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும்னு நினைக்க ரொம்ப சிம்பிள். முக்கனி, மா பலா வாழை, முக்கனி எடுத்து வைங்க.
வாழை.
நல்லா நம்மளால செய்ய முடியும் அப்படின்னா தாமரை, வெண்தாமரை, சிவப்பு தாமரை,
ஓகே
வெத்தலை பாக்கு, தாம்பூலம்.
ஓகே.
வீட்டுல நகை இருக்கா நகை எடுத்து வைங்க.
ம்
பணம் இருக்கா பணத்தை எடுத்து வைங்க.
ம்
தங்கம் நிறைய வைங்க, பணம் வைங்க, வெள்ளி காயின்ங்க வைங்க.
ம்
பழங்கள் இதுக்கு தவிர்த்து ஆப்பிள், மாதுளம் எது இருக்கோ எடுத்து வைங்க.
ம்
அதை அழகா டெக்கரேட் பண்ணி தாம்பூல தட்டு நைட்டு தூங்கும் போது இதெல்லாம் செஞ்சு வச்சிடணும்.
ஓகே. வருஷ பிறப்பன்னைக்கு மெயினா எந்த கடவுளை வணங்கணும்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது வருஷ பிறப்பு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா,
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சித்திரை வருட பிறப்பு. காலங்காலமா தமிழர்களுடைய வருட பிறப்புனா அது சித்திரை மாதம் தான். நடுவுல கொஞ்சம் தை மாதம் தான் தமிழர்களோட வருட பிறப்பு அப்படின்னு சில விஷயங்கள் மாறுச்சு. என்னதான் மாறினாலும் அந்த கத்திரி வெயில்ல வர சித்திரை மாத தமிழ் வருட பிறப்பு தான் நம்ம எல்லாருமே தமிழர்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். தமிழ் வருட பிறப்பிற்கான மூதாதைய கதைகள், அதோட வரலாறு என்ன, அதுக்கான புராண கதைகள், அந்த அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரி தெய்வங்களை வழிபடணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம், அதுவும் வெயிலோட வெயிலா வரக்கூடிய முதல் பண்டிகை சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே, YouTamil Bakthi நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் புத்தாண்டு அப்படின்றது வந்து சித்திரை 1.
சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தை மாதம் 1ஆம் தேதி தான் தமிழ் புத்தாண்டு.
தமிழர்கள்.
அந்த நடுவுல வந்து ரூல்ஸாவும் வந்துச்சு.
ஏன்னா தமிழ் பண்டிகை வருது, அப்ப வந்து தமிழர்களோட பொங்கல், மாட்டு பொங்கல் அந்த பண்டிகை வர்றதுனால வந்துட்டு அது வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு சில பேச்சுகள் அது வந்துட்டு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா காலங்காலமா பார்த்தா சித்திரை மாதம் வரக்கூடிய தமிழர்களோட தமிழ் பண்டிகை முதல் பண்டிகைன்னா அப்பதான் கோவில் திருவிழாவை எல்லாமே வரும். அதுதான் தமிழ் புத்தாண்டு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதோட சிறப்பு அம்சங்கள் பத்தி சொல்லுங்களேன்.
அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரியனோட பயணம் தான் ஒவ்வொரு மாசத்தோட தொடக்கம்.
ம்
சூரியன் வந்து சித்திரைக்குள்ள அடியெடுத்து வைக்கக்கூடிய நாள் தான் சித்திரை மாதம். ஸோ 12 ராசிகள்ல சூரியன் உச்சமாகிற ராசி சித்திரை ராசி, அதுதான் மேஷம்.
ம்
தை மாதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அயனங்கள் 2, அதாவது உத்தராயணம் தட்சிணாயனம். தட்சிணாயனம் வந்து இரவு நேரம், உத்தராயணம் வந்து பகல் நேரம்.
பகல் நேரம்.
பகல் நேரத்தோட தொடக்கம் தை 1ஆம் தேதி.
ம்
இதை தான் உழவர்கள் வந்து தன்னுடைய நில உழவர்கள் திருநாளா கொண்டாடுறது.
ஆமா.
ஆனா அதுல ஒரு இது என்னன்னா கரிநாளும் அதான் ஃபர்ஸ்ட் நாள்.
ம்
ஸோ அதை அடிப்படையா வச்சு சித்திரை ஒண்ணு எடுத்தாங்களான்னு ஒரு ஐதீகம் பார்க்கலாம். ஆனா நம்மளோட விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நவகிரகத்துடைய தலைவன் சூரியன், அவர் உச்சமாகறதும் 12 ராசிகள்ல முதல் ராசி மேஷம், அது சித்திரை மாசத்தை குறிக்கும்.
ம்
அதுல பயணிக்கக்கூடிய சூரியனை வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்ற தொடக்கத்தை கொண்டு வர்றாங்க. அதே போல வந்து ஏன் மேஷத்தை ஃபர்ஸ்ட் வச்சாங்கன்னு ஒரு இது வரும். அதாவது அண்டம் வந்து பாத்தீங்கன்னா முழு வட்டம் கிடையாது, நீள் பாதையில இருக்கும். அது வந்து சூரியனோட பயணம் தொடங்குறது அப்படிங்கிறது சித்திரை மாசம் 1ஆம் தேதி.
ம்
அதனாலதான் வந்து சித்திரை 1 வந்து மிக விசேஷமாக தமிழர்களோட புத்தாண்டா கொண்டாடுறாங்க. இந்த சித்திரை மாசத்துக்கு முன்னாடி வரக்கூடிய அமாவாசை, அதுக்கு அடுத்து வர பிரதம தான் தெலுங்கு வருட பிறப்புன்னு கொண்டாடுவாங்க.
ஓகே.
இந்த சித்திரை வருட பிறப்பை மலையாளமும் சரி தமிழும் சரி எல்லாம் இணைஞ்சு கொண்டாடுவாங்க.
ஆமா.
விசுதின்னு சொல்லுவாங்க. எல்லா பண்டி யுகாதி, யுகாதி வந்து தெலுங்குது.
யுகாதி. யுகாதி. தெலுங்கு. ஒரு நாள் முன்ன பின்ன அப்படியே டிஃபரன்ஸ், ஒரு வாரம் முன்ன பின்ன.
சித்திரை பிறக்கத்துக்கு முன்னாடி வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த பிரதமை தான் யுகாதி இப்படின்னு வணங்கக்கூடியதுதான் தமிழ் வருட பிறப்பு.
பிரதமை யுகாதி. ஓகே.
இந்த தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறத எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாதமும் வந்து அந்த 1ஆம் தேதின்னு வரக்கூடியது மிக சிறப்பு வாய்ந்தது.
ஆ
அது எப்படி நம்ம சிவராத்திரி கும்பிடுறோம், ஏகாதசி கும்பிடுறோம், ஆனா வைகுண்ட ஏகாதசி, மகா சிவராத்திரின்ற மாதிரி இந்த சித்திரை 1 அப்படின்ற 1ஆம் தேதி வரும்போது பாத்தீங்கன்னாக்கா இன்னமும் கிராமத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில வர்க்கங்கள் 1ஆம் தேதி ஆச்சுன்னா எல்லா நான்வெஜ்ஜும் செஞ்சு சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஆமா, அது வந்துட்டு உழவர்கள்.
ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லா நல்லா சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம்.
ஆமா ஆமா. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து அந்த சித்திரை 1ஆம் தேதின்னு பார்த்தா சில கோயில்கள்ல வந்து கொடியேற்றுவாங்க, திருவிழாக்காக வந்து கொடியேத்துறாங்க.
ஆமா ஆமா
அப்பதான் அந்த கோவிலுக்கான எல்லா இந்த திருவிழா ஸ்டார்ட் ஆகுது, இங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு கொடியேத்துறது இல்லாம சில வரைமுறைகள் பண்ணுவாங்க, அதுவுமே பண்றாங்க. ஏன் அந்த டைம்ல அது பண்றாங்க?
ஆமா. நவ தலைவன் உச்சமாகிறது சித்திரையில.
ம்.
சித்திரை மாசம் வந்து முழு புண்ணிய காலமும் நம்ம சூரியனை கண்ணுக்கு நேரா உணரக்கூடியது.
ம்.
கத்திரி வெயில்னு பாக்குறீங்களே, அந்த சித்திரை வந்து மிக விசேஷமானது.
ஓகே.
அதுலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்துக்கான கொடி ஏத்துவாங்க.
கல்யாணமே வெயில்ல தான் நடக்கும்.
ஆமா, கொடி ஏத்துவது வாங்க.
ம். ம். ம்.
அதாவது சித்திரைக்கு முன்னாடி பங்குனியில கடைசியில ஆரம்பிப்பாங்க, சித்திரைக்குள்ள அதை முடிப்பாங்க மீனாட்சி அம்மன்.
ஆமா, கோடான கோடி மக்கள் வந்துட்டு அவ்வளோ வெயிலையும் அவ்வளோ கத்திரி வெயிலையும் ஊரு ஃபுல்லா வந்துட்டு தண்ணீர் பந்தல் போட்டிருப்பாங்க, மோர் பந்தல் போட்டிருப்பாங்க.
ஆமா, அது ஒரு பெரிய, அது ஒரு திருவிழா, மறக்க முடியாத திருவிழாவா இருக்கும்.
பெரிய திருவிழாவா நடக்கும். அதை பத்தி நம்ம பேசலாம். ஆமா.
அதுல வந்து இந்த தமிழ் வருட பிறப்புல வந்து இவ்வளவு அம்சங்கள் இருக்கு. எவ்வளவு பெரிய 12 ராசிகள்ல எவ்வளவு சிறப்பானதுகள் இருந்தாலும் சித்திரையில இருக்கக்கூடிய அம்சம் வந்து மத்ததுல விட ஜாஸ்தி தான்.
சரி, இந்த சித்திரை வருட பிறப்புக்கு ஏதாவது புராண கதை இருக்கா?
தாராளமா இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு முறை வந்து நாரதர் வந்து கங்கையில போய் குளிக்க போனதாகவும், அவர் குளிக்க சென்ற இடத்துல பெண்கள் குளிக்கிறத பார்த்தானா தனக்கு திருமண ஆசை வந்துட்டதாகவும், உடனே அவர் வெகுளித்தனமா என்ன யோசிக்கிறாருன்னா, கிருஷ்ணர் கிட்டதான் 60,000 மனைவிகள் இருக்காங்களே, அதுல ஒண்ணு கேட்டுக்கலாம் அப்படின்னு போனானே கிருஷ்ணர் வந்து அங்க ரிஷியா மாறிட்டதாகவும், இந்த கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, நீ போ 60,000 வீட்டுக்கும் போ, அங்க நான் எந்த வீட்டுல இல்லையோ அந்த வீடை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்க, அந்த பொண்ணை நீ எடுத்துக்கோ.
ம். சரி. சரி. ஆ. சரி. ம். ம். ம்.
இவர் போறாருன்னு போனா 60,000 வீட்லயும் கிருஷ்ணர் உட்கார்ந்துருக்காரு.
ம்.
அவ்வளவு ரசிச்சு அவர் கல்யாணம் பண்ணவர். அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்துல வந்து என்ன ஆகுது, நாரதர் கோபத்துல அவர் வந்து நாரதியா மாறிடுறாரு.
ஆ.
நாரதியா மாறினான இந்த ரிஷியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
கல்யாணம் பண்ணி 60 பெண் குழந்தைங்களை பத்தி வருஷத்துக்கு ஒண்ணு ஒண்ணுன்னு 60, அந்த 60 குழந்தைகள் வந்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் நாரதருக்கு ஐயோ இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னான அந்த ரிஷியாக இருந்தவர் கிருஷ்ண பகவான்.
1 60 குழந்தைங்க. ஓ.
அந்த கிருஷ்ண பகவான் தன்னுடைய ரூபத்தை காட்டினானா நாராயணி வந்து நாரதரா மாறினாங்க.
ஓகே.
அப்போ இந்த 60 குழந்தைகளும் 60 ஆண்டுகளாக இருக்கட்டும், பிரபவ வினவ அப்படின்னு சொல்லி 60 வருடங்களா இருந்து நம்மளுடைய பேர்களை அது நிலைச்சு ஒவ்வொரு வருஷத்துக்கும் செழிப்பு செழிப்பு செல்வம், இயற்கை சார்ந்த பிளஸ்ஸா இருக்கட்டும் மைனஸா இருக்கட்டும், நிலநடுக்கமா இருக்கட்டும், இல்ல நல்ல மழை பொழிவா, ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு தன்மையா செயல்படும் அப்படின்னு சொல்லி இந்த 60 வருஷத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா மாயன்மார்களும் யூஸ் பண்ணுது.
ம். ஒவ்வொரு பெயர். ம். கண்டிப்பா.
அதுக்கடுத்து தமிழ் இதுல யூஸ் பண்ணுது. அதனாலதான் பாருங்க, ஒருத்தருக்கு வந்து 60ஆம் கல்யாணம் வந்து பண்ணுவாங்க. அவர் பிறந்த வருஷத்துல என்ன கிரக சேர்க்கை இருக்குமோ அது 60வது வருஷம் அந்த கிரக சேர்க்கை அப்படிதான் இருக்கும், ஒண்ணு கூட மாறாது.
ம். ம்.
ஆனா இந்த 60ஆம் கல்யாணத்துக்கு முகூர்த்தம் குறிக்க மாட்டாங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்க, மாசி மாசம் திருவாதிரையில பிறந்தீங்களா, 60 வயசு கம்ப்ளீட் ஆகுதா, 59 முடிஞ்சு 60க்குள்ள வர்றதுக்கு தான், 60 முடிச்சதுக்கு அப்புறம் பண்றது இல்ல.
பண்றது இல்ல. ஆமா,
59ல இருந்து 60 அதுல வரக்கூடிய மாசி மாச திருவாதிரையில அந்த முகூர்த்தத்தை அஷ்டமியா இருக்கட்டும், நான் அமாவாசையா கூட இருக்கட்டும், அந்த நாளை தான் ஃபிக்ஸ் பண்ணி திருக்கடையூர்லயோ இல்ல பெருமாள் கோவில்லையோ பண்ணுவாங்க.
சொந்த ஊர்லயோ அவங்க சொந்த ஊர்லயோ 60ஆம் கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஆமா ஆமா.
அது ரொம்ப சிறப்பு.
இந்த 60 வருட கிரக நிலைகளும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
சில விஷயங்கள் அந்த இடத்துக்கு அந்த காலத்துக்கு ஏத்தபடி மாறிடும்.
ஓகே.
அதுதான் இயற்கை சீற்றங்கள், கோபம், சாந்தம், இதெல்லாம் சுட்டி காட்டுறது.
சரி, இப்ப இந்த தமிழ் புத்தாண்டை தமிழர்கள் எப்படி கொண்டாடணும், என்ன மாதிரியான வழிபாடு முறைகள்லாம் பண்ணி கொண்டாடலாம்? சில பேர் வந்துட்டு பார்த்தா எல்லா பழங்களும் வாங்கி வச்சு எப்பயும் போல மாக்கோலமிட்டு குளிச்சு புத்தாடை அணிந்து தமிழ் புத்தாண்டுங்கிறதுனால தமிழர்கள்ங்கிற ஒரு உணர்வோட சில பேர் பண்ணுவாங்க.
ஓகே,
சில பேர் அவங்களோட குலதெய்வத்தை வழிபடுவாங்க. அந்த அன்னைக்கு என்ன மாதிரி அவங்க வந்து வழிபாட்டு முறையை பண்ணணும்?
ரொம்ப சிம்பிளா இந்த வருஷம் ஃபுல்லா செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சியா இருக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும்னு நினைக்க ரொம்ப சிம்பிள். முக்கனி, மா பலா வாழை, முக்கனி எடுத்து வைங்க.
ம். வாழை. ம்.
நல்லா நம்மளால செய்ய முடியும் அப்படின்னா தாமரை, வெண்தாமரை, சிவப்பு தாமரை, வெத்தலை பாக்கு, தாம்பூலம்.
ம். ஓகே. ஓகே.
வீட்டுல நகை இருக்கா, நகை எடுத்து வைங்க.
ம்.
பணம் இருக்கா, பணத்தை எடுத்து வைங்க.
ம்.
தங்கம் நிறைய வைங்க, பணம் வைங்க, வெள்ளி காயின்ங்க வைங்க.
ம்.
பழங்கள் இதுக்கு தவிர்த்து ஆப்பிள், மாதுளம் எது இருக்கோ எடுத்து வைங்க.
ம்.
அதை அழகா டெக்கரேட் பண்ணி தாம்பூல தட்டு நைட்டு தூங்கும் போது இதெல்லாம் செஞ்சு வச்சிடணும்.
ஓகே. நைட்டே வச்சிரணும்.
செஞ்சு வச்சு முதல் நாள் இரவே வச்சிடணும்.
முதல் நாள் இரவே வச்சிரணும். ஓகே. ஓகே.
வச்சுட்டு மறுநாள் வருடப்பிறப்பு அன்னைக்கு கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த காட்சி இருக்கணும்.
ஓகே.
அந்த காட்சியுடைய பதிவு உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்லயும் பதிஞ்சு இந்த அடுத்து வரக்கூடிய 365 நாட்களும் அந்த காட்சி வந்து செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
அதுல நீங்க பார்க்கும்போது பூவை பாக்குறீங்களா, வளத்தை குறிக்கும். தங்கத்தை பாக்குறீங்களா, செல்வ சேர்க்கையை குறிக்கும். வெள்ளி காயினை பாக்குறீங்களா, உங்களோட பேர் புகழை குறிக்கும். முக்கனியை பாக்குறீங்களா, ஆரோக்கியத்தை குறிக்கும். அது பிரசன்ன வகையில பார்ப்பாங்க. கண்ணை திறந்து பார்க்கும்போது என்னத்தை பார்த்தீங்க ஃபர்ஸ்ட், அதை வச்சு இந்த வருஷம் எப்படி இருக்கணும் பலன் சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ஏன்னா சிலர் வீட்ல வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு வருஷ பிறப்போ ஏதோ ஒண்ணு எழுந்த உடனே சாமி போட்டோவை பாரு, அந்த ஊர்ல ஒரு முக்கியமான சாமியா இருக்கலாம், இல்ல வீட்டுல இருக்கிற குலதெய்வமா இருக்கலாம், அவங்க வழிபட்டு இருக்க ஒரு முருகனா இருக்கலாம், ஐயப்பனா இருக்கலாம், ஏதோ ஒரு சாமி கண்ணை திறந்து சாமியை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க வீட்டுல எல்லாம் எங்க அம்மா அப்படிதான், கண்ணை ஒரு நல்ல நாளுனாவே, ஒரு தீபாவளியா கூட இருக்கட்டுமே, எழுந்த உடனே கண்ணை திறந்த உடனே சாமியை பாரு அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வச்சு கண்ணை திறந்து பார்த்தா நல்லதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அது சாமி போட்டோ வைக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
அந்த இடத்துல ஒரு கண்ணாடி வைக்கணும்.
ஓகே.
அதுதான் மிக முக்கியம்.
ம்.
கண்ணை திறந்து பார்க்கும்போது தன்னை அது வந்து பிரதிபலிக்கும்.
ஒரு சக்தியை வந்து எடுத்து வைப்ரேஷனை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது.
ஓகே.
நீங்க கண்ணை பார்த்த அந்த ஆனந்தத்தை திரும்ப கண்ணாடிக்கு போய் உங்களுக்கே கிடைக்கக்கூடியது, பேரானந்தமா தரக்கூடியது இது வைக்கிறது.
ஓகே. ஓகே.
சில பேர் வந்து
இப்ப இந்த பழம் பூ எல்லாமே வச்சு தங்கம் அவங்க கிட்ட என்ன அவங்களால என்ன இயலுமோ எல்லாமே வச்சு அதுல ஒரு கண்ணாடி வைக்கணுமா?
ஆமா ஆமா ஆமா.
சின்னதா ஒரு கண்ணாடி வைக்கணும்.
ஸோ வச்சுட்டு காலையில எழுந்தானே அதை பார்த்துட்டு எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வைக்கலாம்.
ம்.
முடிச்சுட்டு காலை கடனுங்க, கோலம் போடுறது, குளிக்கிறது எல்லாம் முடிச்சுட்டு சில பேர் காலையிலே பூஜை பண்ணுவாங்க, சில பேர் உச்சி வேலைக்கு பூஜை பண்ணுவாங்க. மாலையில பூஜை பண்ணக்கூடாது. ஸோ இந்த சூரியன் அஸ்தங்கம் ஆனதுக்கு அப்புறம் பண்ணக்கூடாது. அப்போ காலையில சாயங்காலம் வந்து இதுல முக்கியமா இருக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா சுவைகள். இந்த சுவைகள் தான் இந்த சித்திரை புத்தாண்டுடைய முக்கிய அம்சம்.
ம்.
அதனால என்ன செய்வாங்க, வேப்பம்பூ ரசம் வைப்பாங்க, மா பச்சடி வைப்பாங்க, வாழைப்பூல ஒரு பொரியல் பண்ணுவாங்க.
அறுசுவை. ம். ம். ஆமா. ம்.
அதாவது கசப்பு, இனிப்பு, காரம், துவர்ப்பு, அடுத்து இருக்கக்கூடியது வந்து உவர்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, இந்த 7 சுவைகளும் அதுல கண்டிப்பா இருக்கணும்.
கார்ப்பு, துவர்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு.
மெயினா பாத்தீங்கன்னா சில பேர் வீட்டுல என்ன செய்வாங்கன்னா மாங்காய் பச்சடி கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே இருக்கும்.
ம்.
வேப்பம்பூ ரசம், வாழைப்பூ பொரியல், சாதம், சாம்பார், சக்கரை பொங்கல், சில பேர் வெண்பொங்கலும் செய்வாங்க, வடை சுட்டு வச்சிடுவாங்க. வச்சுட்டு இறைவனுக்கு படைச்சிட்டு அதுல வந்து முதல்ல நீங்க கூப்பிட வேண்டியது குலதெய்வம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் இதெல்லாம் படைச்சிட்டு குலதெய்வத்தோட பேரை 3 வாட்டி சொல்லி கற்பூரம் காட்டிட்டு அதன் பிறகு உங்களோட இஷ்ட தெய்வத்தையோ இல்லை நடுவீட்டு தெய்வத்தையோ இல்லை நீங்க வச்சிருக்க படத்துல இருக்கக்கூடிய தெய்வத்தையோ லட்சுமியோ லட்சுமி திருமாலோ காட்டிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்து நம்ம எப்போ மூதாதையருக்கு வைக்கிற மாதிரி காகத்துக்கு போய் வச்சுட்டு காகம் சாப்பிட்டதை பார்த்ததுக்கு அப்புறமா குடும்பத்தோட உட்கார்ந்து முதல்ல இனிப்பை எடுத்துக்கிட்டு மற்ற உணவுகளை எடுத்துக்கலாம்.
ஆமா. சரி, ஓகே. அப்புறம் வந்துட்டு அன்னைக்கு சில பேர் வந்துட்டு சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க, தாந்திரிக பரிகாரம் அன்னைக்கு பண்ணுவாங்க, ஒரு நல்ல நாள் பரிகாரம் அப்படி ஏதாவது பண்ணணுமா?
தாராளமா பண்ணலாம். கனிகள் தானம் கொடுக்கலாம், நல்ல சிறப்பு கொடுக்கும்.
ம். ம்.
இல்லையா ஒத்தை வகை சாதம்னு சொல்லுவாங்க, இல்ல கலவை சாதம்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி சாதங்களை வந்து தானம் கொடுக்கலாம்.
ஓகே.
முக்கியமா அதாவது கருட புராணம் முடிஞ்சா நம்ம ஒரு நாள் பார்க்கலாம். அதுல வந்து முக்கியமா பசுக்கு அகத்திக்கீரை கொடுக்குறது. ஏன்னா பசுவுடைய உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை இந்த அகத்தி மூலை மூலியமா தான் அது தூய்மைப்படுத்திக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா பசுவுடைய ஆயுள் காலம் குறைஞ்சிடும்.
கண்டிப்பா.
அதை கொடுத்து ஒரு உயிரை வாழ வைக்கிறது நம்மளுடைய ஜீவனம் சிறப்பா இருக்கும்.
ஓகே. இப்ப பசுக்கு அகத்திக்கீரை அன்னைக்கு கொடுக்கலாம்னு சொல்றீங்க. நல்ல நாள் அன்னைக்கு அது ஒரு கசப்பான ஒரு விஷயம். இப்ப வந்து அகத்திக்கீரைங்கிறது வந்துட்டு திவசத்தன்னைக்கு கொடுப்பாங்க, பச்சரிசி அகத்திக்கீரை கொடுப்பாங்க. இது ஒரு நல்ல நாள், வருஷத்தோட முதல் நாள் ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு போய் அந்த பசுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாமா?
தாராளமா கொடுக்கலாம். அகத்திக்கீரைன்றது பசுவை வாழ வைக்கிறதுக்காக கொடுக்குது.
ஏன்னா சிலர் வீட்டுல சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை போது பாவக்காய் பண்ணாதீங்க, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை போது அகத்திக்கீரை பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. இது வந்துட்டு வருஷத்துல முதல் நாள் அன்னைக்கு போய் அது ஒரு கசப்பான பொருளை, அதுவும் கோமாதா.
அகத்திக்கீரை வந்து கசப்பு கிடையாது.
ம். ம்.
அகத்திக்கீரை வந்து பசுவோட உடம்புல இருக்கக்கூடிய அழுக்க வெளியே தள்ளுறது, விஷத்தை வெளியே தள்ளுறது.
ஓகே. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது அகத்திக்கீரை இதுக்காக தான் நம்ம வாங்கி அதனால அவங்களுக்கு தெளிவு பெறணுங்கிறதுக்காக சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா, பசுமாட்டுல வந்து பாத்தீங்கன்னா 30 கோடி தேவர்கள் இருக்காங்க. அந்த தேவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை வெளியில தள்ளிட்டு அதோட ஆனா பச்சரிசி வெல்லம் கலந்து கொடுங்க.
ஆமா.
ஆனா ஃபர்ஸ்ட் அகத்திக்கீரை கொடுத்துட்டு இதை கொடுக்கறது சிறப்பா இருக்கும்.
அகத்திக்கீரை கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் எப்பயும் போல கோ பூஜை பண்ற மாதிரி, ஐ மீன் பசுமாட்டுக்கு ஏதாவது கொடுக்கணும், நல்லது பண்ணணுங்கிறீங்க.
ஆமா,
சரி, இந்த பழங்கள் எல்லாம் தட்டுல வாங்கி வச்சுக்கணும் முத நாள் நைட்டு. அது ஏதாவது திசை பார்த்து வைக்கணுமா?
கிழக்கு திசையும் வடக்கு திசையும் வைக்கலாம், நல்லா இருக்கும்.
திசை பார்த்து தான் வைக்கணும். ஓகே, அதுக்கு ஏதாவது விளக்கு ஏதாவது போடணுமா?
விளக்கு காலையில எழுந்து இதை பார்த்துட்டு பூஜையில விளக்கேத்தி இப்ப ஆரம்பிக்க வேண்டியது.
வருஷ பிறப்பன்னைக்கு மெயினா எந்த கடவுளை வணங்குவாங்க?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது வருஷ பிறப்பு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஜோதிடர்கள் வந்து பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நம்ம சரஸ்வதி பூஜைப்ப என்ன செய்வோம், குழந்தைங்களோட புக்ஸ் எல்லாம் வைப்போம்.
படிப்போம். ஆமா.
வருஷ பிறப்பு அன்னைக்கு நாங்க என்ன செய்வோம்னா பஞ்சாங்கத்தை வைப்போம். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அது ஜோதிடர்னு மட்டும் இல்ல, ஒருத்தர் வந்து தினைக்கும் இன்னைக்கு வாரம், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம் இந்த பேரை படிச்சாலே முத நாள் செஞ்ச வரைக்கும் இருக்க கர்மா ஜீரோ ஆயிடும்.
ஓகே.
அப்ப நாங்க ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட மாணவர்களை இல்லைன்னா இப்பதான் படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்க குருமார்கிட்ட பஞ்சாங்கம் வாசித்தல் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
ம்.
என்ன வாசித்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சாங்கம் சித்திரை 1ஆம் தேதி என்ன கிழமை, என்ன நட்சத்திரம், என்ன திதி, என்ன யோகம், கரணம் சொல்லிட்டு நவநாயகர்கள் அப்படின்னு எடுப்பாங்க.
ம். ம்.
இப்ப நம்ம தேர்தல்லாம் பேசிட்டு இருக்கோமா, இப்ப யார் வருவா யார் வரமாட்டா பிரச்சாரம் எல்லாம் போயிட்டு இருக்கோம்.
ஆமா.
இதுல இந்த வருஷத்துடைய ராஜா யாரு, மந்திரி யாரு, சேனாதிபதி யாரு, அர்காதிபதி யாரு, மேகாதிபதி யாரு, தானியாதிபதி யாரு அப்படின்னு சொல்லி நவநாயகர்கள் வருவாங்க.
ம். ம். ஓகே.
இதுல நவநாயகர்கள்ல இந்த வருஷத்துடைய ராஜா செவ்வாய்.
ம். ஓகே.
அப்ப இந்த வருஷம் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும், வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமா இருக்கும், நீரோட தன்மை கம்மியா இருக்கும், நிலத்தோட வேல்யூ வந்து அதிகமாகும், மக்களுக்கு வந்து சொத்து வாங்கணுன்ற எண்ணம் மேலோங்கும், பந்தபாசம் வந்து அதிகமா இருக்கும்.
ம். ம்.
செவ்வாயோட காரகத்தை அப்படியே சொல்லுவாங்க.
ஆ ஆ.
அந்த மாதிரி நவ நாயகர்களை வச்சுதான் இந்த வருடத்துடைய மழை எப்ப பெய்யும், எந்த அளவு பெய்யும், விலைவாசி உயிர் பெருமா, அதெல்லாம் பார்க்கக்கூடியது.
ம்.
இதைதான் வந்து பஞ்சாங்கம் வாசித்தல் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. சித்திரை 1ஆம் தேதி அவங்கவுங்க அவங்கவுங்க குருமார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய நாள் இது, 365 நாள்ல.
ஓகே. ஓகே. ம். 4. ம்.
அப்ப இந்த வருடத்துடைய ராஜா வந்து செவ்வான்றனால இதுல இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் செவ்வாய் நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்களோ, மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், செவ்வாய் ராசி மேஷ ராசி விருச்சக ராசியில பிறந்திருக்காங்க, மேஷ லக்னம் விருச்சக லக்னத்துல பிறந்திருக்காங்க, செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி, இவங்களுக்கு எல்லாம் இந்த வருஷம் வந்து ஃபர்ஸ்ட் சிறப்பு பலன்.
செவ்வாய். ஓகே. சரி, செவ்வாய் நட்சத்திரம் எது?
மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், மேஷம், விருச்சகம்.
ஓகே. செவ்வாய் ராசி?
என்னமோ வருது லக்கணம்.
லக்னம் வந்து மேஷ லக்னம், விருச்சக லக்னம்.
ஓகே.
சில பேருக்கு செவ்வாய் தசை நடக்கும், செவ்வாய் புத்தி நடக்கும்.
ஆ.
சில பேருக்கு ஒரு கிரகம் செவ்வாய் நட்சத்திரத்துல நின்று தசை நடத்தும்.
ம். ஓகே.
அவங்க கடுமையான பாதிப்பை தரவங்களா இருந்தாலும் இந்த வருஷத்தோட ராஜா அவரா வந்துட்டாரு, அதெல்லாம் இருக்காது.
ம். எந்த தாக்கமும் இருக்காது. ஓகே.
வீரியம் குறைஞ்சி வெற்றியை கொடுக்கும்.
ஓகே. தமிழ் வருஷ பரப்பு வந்து வருஷ பரப்பு போது ஒரு ராஜாவோட கதை சொல்லுவாங்க. அந்த கதை மக்களுக்காக சொல்றீங்களா?
ஆமா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாங்கம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து இருக்கும் கலியுகாதி வருடம், விக்ரம ஆண்டு வருடம், சாலி வாகன வருடம், முஸ்லிம்ங்க பேரும் இருக்கும்.
ம். ம். ம்.
இது என்னன்னா அந்தந்த மன்னன் ஆண்டதுல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிற வருஷம் எண்ணிக்கை அது.
ஓ, அந்த ராஜா ஆண்டதுல இருந்து அந்த வருஷம்.
திருவள்ளுவரோட ஆமா, திருவள்ளுவர் ஆண்டு, திருவள்ளுவர் பிறந்ததுல இருந்து இது எத்தனாவது வருஷம் அப்படிங்கிறது அதுல இருக்கும்.
ஓகே ஓகே. ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சாலி வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னரோட கதை இருக்கு. இவர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சுமித்ரான்னு சொல்லி பிராமண குலத்தை சேர்ந்த ஒரு பெண் ஆதிசேஷனை விரும்புறாங்க.
ம்.
இவங்க விரும்பி காந்தர்வ திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல காந்தர்வ திருமணம் வந்து அலோடு கிடையாது.
காந்தர்வ திருமணம்னா?
காந்தர்வ திருமணம் மனதால திருமணம் செஞ்சு இணையிறது, தாலி கட்டாம இணைஞ்சிடுறாங்க.
ஆ, ஆ.
ஸோ இது வந்து அந்த காலகட்டத்துல வந்து அரசவை அந்த நேரத்துல இது வந்து சரி கிடையாதுன்னு சொல்லி அரசவைக்கு கூப்பிடுறாங்க. மரண தண்டனைன்னு சொல்ல வரும்போது சுமித்ரா கர்ப்பமா இருக்கா, நாடு கடத்திடுறாங்க.
ஆ. எப்படி காந்தர்வ திருமணம் பண்ணி அவங்க?
காந்தர்வ திருமணம் பண்ணி ரெண்டு பேரும் இணைஞ்சிடுறாங்க.
ஆ.
விஸ்வாமித்திரருடைய மகள் சகுந்தலை ஒரு அரசர் வந்து வந்தானா அவங்களோட காந்தர்வ திருமணம் பண்ணி இணைஞ்சிடுறாங்க.
ம்.
அவர் மோதிரத்தை போட்டுட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் அவர் மறந்து போயிடுவாரு. அதே போல இவங்களும் பண்ணிக்கிறாங்க. பண்ணும்போது பாத்தீங்கன்னா அரசர், அந்த அரசவையில யார் அரசர்னா விக்ரமாதித்தன்.
ம்.
அவர் வந்து மரண தண்டனைன்னு சொல்றதுக்கு முன்னாடி இவங்க கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சானா நாடு கடத்திடுறாங்க. ஸோ நாடு கடத்தி போகும்போது இந்த குழந்தை பிறக்குது. பிறந்த உடனே சுமித்ரா இறந்துடுறாங்க. இந்த குழந்தை வந்து அந்த கிராமத்துல ஒரு பகுதியில வளருது.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு பாலகனா ஒரு 8ல இருந்து 10 வயசு இருக்கும், அங்க விளையாண்டுகிட்டே இருக்கு.
ம்.
இதுக்கு நடுவுல அந்த ஊர்ல வந்து ஒரு நல்ல வசதியான ஒருத்தவர் வந்து தன்னோட 4 மகன்களை கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் இறக்க போறேன் கொஞ்ச காலத்துல, நான் இப்ப படுத்திருக்க படுக்க கீழே மண்ணு கீழே 4 குடங்கள் இருக்கு, அந்த சொத்துக்களை வந்து சண்டை போடாம பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்.
சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் போயிடுறாங்க. ஸோ 4 பேரும் போனதுக்கு அப்புறமா என்ன ஆகுது, அவங்க அப்பா இறந்துடுறாங்க.
ம்.
இறந்ததுக்கு அப்புறம் தோண்டுனான்னு 4 பானைகள் இருக்கு.
ம்.
இந்த 4 பானையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பானையில மண் இருக்கு, ரெண்டாவது பானையில உமிழ் இருக்கு, மூணாவது பானையில தங்கம் இருக்கு, நாலாவது பானையில சாணங்கள் இருக்கு.
ம். ம்.
4 பேருக்குமே கஷ்டமா இருக்கு, என்ன இது இப்படி இருக்கு, ஒரு பானை தான் தங்கம் இருக்கு, சண்டை போட்டுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இதை என்ன செய்யறதுன்னு ரொம்ப குழம்பிக்கிறாங்க.
சரி.
அதுக்கப்புறம் அரசவைக்கு போறாங்க. அரசர்கிட்ட விக்ரமாதித்தன் கிட்ட கேக்குறாங்க. விக்ரமாதித்தன் வந்து இதெல்லாம் பாக்குறாரு, அவருக்கே புரியல.
ம்.
இந்த குழப்பம் இருக்கும்போது இந்த சாலிவாகனன்னு சொல்லக்கூடிய பையன் வந்து அங்க விளையாண்டுட்டு இருக்காரு.
சரி.
விளையாண்டுட்டு இருக்கும்போது என்ன செய்யறாங்க, அந்த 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 நான்கு மகன்களும் புலம்பிட்டு வராங்க.
ஆ.
புலம்பிட்டு வந்தானே இந்த சாலிவாகனம் எதுக்கு நீங்க புலம்பிட்டு வரீங்க, என்ன பிரச்சனை? இல்ல இல்ல இந்த மாதிரி விஷயம், இதுதானே ஈஸி தானே, இதையே கவலைப்படுறீங்க, என்ன சொல்லு? மண் இருக்கிறது சொத்து, சொத்தை ஒரு பையன் ஃபுல்லா எடுத்துக்க சொல்றாங்க.
ம். ஓகே.
உமியில இருக்கிறது உணவு தானியத்துல இருக்கக்கூடிய தானியங்கள் எல்லாத்தையும் ஒரு பையன் எடுத்துக்க சொல்லிட்டாங்க.
ம்.
தங்கம் வந்து ஆபரணம், இருக்கிற நகைகள் எல்லாம் ஒரு பையனை எடுத்துக்க சொல்லிட்டாங்க. சாணம் இருக்கிறது வந்து கால்நடைகள், யானை, குதிரை, மாடு இதெல்லாம் எடுத்துக்க சொல்லிட்டாங்க. அப்பதான் 4 பேர் முகத்துலயும் சிரிப்பு வருது, ஐச்சோ நல்ல வேளை தப்பிச்சிட்டோன்ட்டு.
சிரிப்பு வருது.
ஸோ இந்த விஷயம் வந்து பெரும் புகழா வெளியில போகுது, இந்த பையன் இந்த மாதிரி விஷயத்த சால்வ் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு.
ம்.
அதுல விக்ரமாதித்தன் வந்து அவமானப்படுறாரு.
ஓகே.
இந்த மாதிரி என்னன்னா அவரை வந்து கொல்றதுக்கு ஆள் அனுப்புறாங்க.
ம்.
அப்ப சாலி வாகனனை வந்து கொல்லத்துக்கு அனுப்பும் போது அதுல இருந்து தப்பிச்சிடுறாரு.
ம்.
ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் வந்து விக்ரமாதித்தனை கொன்னவன் வந்து சாலிகிராமன்.
விக்ரமாதித்தனை கொண்டது வந்து சாலி.
ஆமா, அவரை வந்து வீழ்த்தி அவரோட அரசவையில உட்கார்ந்து பல ஆண்டு காலம் வந்து அரசவை புரிஞ்சது சாலி வாகனம்.
சாலி வாகனம்.
ஆமா, சாலி வாகனன் அப்படின்ற அரசன்.
ம். அரசர்.
அதனாலதான் அவருடைய பேரை வந்து இந்த பஞ்சாங்கத்துல வந்து அவரோட பேர் இருக்கும். அவர் ஆட்சி புரிச்சதுல இருந்து இது எத்தனாவது வருஷம் அவரோட மேற்பார்வையில அப்படின்னு சொல்லக்கூடியது.
ஓ.
பல பிரமிக்க வைக்கக்கூடிய அறிவை கொண்டவர் அவர்.
ஆ.
அதனாலதான் அந்த சாலிகிராம அதே மாதிரிதான் எல்லாத்துக்கும் இருக்கு. விக்ரமாண்டு, விக்ரமாதித்தன் எப்ப அவர் உட்கார்ந்தாரோ அதுல இருந்து வந்தது.
ஓகே.
சோ இது எல்லாமே வந்து தெலுங்கு இதெல்லாம் நிறைய ஆண்டதுனால நிறைய விஷயங்கள் வந்து தெலுங்கு வருட பிறப்போட இணைஞ்சு இருக்கும்.
ம். ஆ.
அதுதான் பாருங்க, இப்ப நம்ம வந்து இப்ப நம்ம ஆடி மாசம்னு சொல்லுவோம், அவங்களுக்கு ஆவணி மாசம் தொடங்கிடும்.
ஆமா. ம். ம்.
நம்ம உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, பிராமணர்களுக்கு வந்து ஆடி மாசம் மார்கழி மாசம் எல்லாம் கிடையாது, நல்லது பண்ணுவாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை முடிஞ்சானே யுகாதி பிறந்துரும். நம்மளுக்கு வந்து 15 நாள் கழிச்சுதான் இது தமிழ் வருஷ பிறப்பே பிறக்கும்.
ஆமா.
அப்ப நம்ம வந்து சித்திரை மாசம்னு சொல்லுவோம், அவங்களுக்கு வைகாசி மாசம் பிறந்துரும்.
வைகாசி மாசம் சொல்லுவாங்க. ஆ.
அவங்களும் ஆடி இதெல்லாம் பார்ப்பாங்க, ஆனா அவங்க முறைப்படி பார்க்கும்போது ஒரு மாசம் பின்ன வந்துரும். இதுதான் அதுல இருக்கக்கூடிய ரகசியமே.
ஓகே. இவ்வளோ நேரம் தமிழ் புத்தாண்டு எப்படி கொண்டாடணும், அதுல இருக்கிற புராண கதைகள், சாலிவாகனன் அப்படின்னு சொல்ற ஒரு அரசரோட கதை, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில எழுந்த உடனே என்ன பார்க்கணும், நைட்டே அதை ரெடி பண்ணி வச்சு பார்க்கணும், கண்ணாடி அதை பார்த்துட்டு கண்ணாடியை பார்க்கணும், நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும்.
ம் ம்
இந்த வருடம் வந்து செவ்வாய் தான் ஓங்கி இருக்கிறாரு, செவ்வாயை பார்த்து பயப்பட வேணாம் அப்படிங்கிற விஷயமும் சொன்னீங்க.
ம்
இவ்வளவு நேரம் கேட்ட கேள்விக்கெல்லாம் அழகா பதில் சொன்னதுக்கு நன்றி.
நன்றி.